மாமனார் குடும்பத்தோட ராஜியை சேர்த்து வைக்கிறதுக்கு முடிவு பண்ண கதிர், பாண்டியனை பிளாக்மெயில் பண்ணுற மருமகள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நடந்ததை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கதிர் தூங்க வரும்போது ராஜியோட ஃபேமிலி ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா கதிர் பார்க்கும்படியாக அவரோட கையில் வந்து விழுது. இதை பார்த்ததும் ராஜி, நாங்கள் குடும்பத்தோட சேர்ந்து பொங்கலுக்கு எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ இது, எப்போ எல்லாம் அவங்க ஞாபகம் வருதோ அப்போ இந்த ஃபோட்டோவை நான் பார்த்து சந்தோஷப்பட்டுக்குவேன், இதுதான் எனக்கு இப்போ இருக்கிற சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய குடும்பத்தை பற்றி கதிர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கதிரும் ஒவ்வொன்றா அதை பற்றி கேட்குறாரு. ஏன்னா எப்படியாச்சும் ராஜி அந்த குடும்பத்தோட சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா அவர் நினைக்கிறாரு. ஏன்னா பல வருடங்களாக அம்மாவோட பேசாமல் கோமதி படுற கஷ்டத்தை கதிர் பார்த்துட்டு வர்றதுனால ராஜிக்கும் அந்த கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா அவர் நினைக்கிறாரு. அப்படி ராஜி குடும்பத்தோட சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அம்மாவும் பாட்டியும் பேசி சந்தோஷப்பட்டுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் கதிர் தன்னுடைய மாமனார் குடும்பத்தோட ராஜி எப்படியாச்சும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ணியிருக்கிறாரு. அடுத்ததான் மீனா செந்தில்கிட்ட, என்னோட அப்பாவோட மனசை மாத்துறதுக்காக கவர்மெண்ட் வேலைக்கு போக போறேன்னு சொல்லியிருக்கியே, ஸோ அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்த அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே செந்தில், அது பற்றின விஷயங்களை நானும் தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாமே விசாரித்தேன், ஒரு பக்கம் அதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கு மீனா சில ஐடியாக்களையும் படிக்கிறதுக்கு சில புத்தகங்களையும் கொடுக்குறாங்க. நீ இதை படிச்சுக்கிட்டு நான் உனக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா மீனா கிளம்புன நிலையில செந்தில் பார்த்தீங்கன்னா தூங்கிடுறாரு. அடுத்ததா தங்கமயில் ஹனிமூன் போகிறதுக்கு ட்ரெஸ் எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது சரவணன் வந்தப்போ தங்கமயில் கிட்ட ரூமுக்கு ஐயாயிரம் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு தங்கமயில் ஆமா அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில சரவணன் சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு தூங்க போயிடுறாரு. அப்போது தங்கமயில் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. அதில் ரூமுக்கு அட்வான்ஸ் ஐயாயிரம், மிச்சம் இருக்கிற இருபதாயிரம் ரூபாய் பணம் அங்கே போனதுக்கு அப்புறமா செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா போட்டிருக்குது. இதை பார்த்து அதிர்ச்சியான தங்கமயில் ரூமை விட்டு வெளியே வந்து தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி விவரத்தை சொல்கிறாங்க. உடனே அம்மா, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, நாம் எவ்வளோ கடன் வாங்கி உன் கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்கோம், அதை எல்லாத்தையும் உன் மாமனார் கிட்ட சொல்லி அவரோட வாயை அடைச்சிடலாம், அப்படி எதனா பணம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா சொல்லு, நான் வரேன், என் பொண்ணுக்கு அவ்வளோ நகை போட்டு பணத்தை செலவு பண்ணி கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்கேன், ஹனிமூன் செலவு கூட பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியா நான் வந்து கேட்குறேன், நீ அதனால் எதை நினச்சும் யோசிக்காமல் ஒழுங்காக கிளம்பிப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பாண்டியன் எதனா பேசினாரு அப்படின்னா அவரை பிளாக்மெயில் பண்ணி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி எண்பது சவரன் நகை போட்டு வந்திருக்கிறத சொல்லி வாயை அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் பார்த்தீங்கன்னா இப்போ பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் அது எல்லாமே ஒரிஜினல் நகையே கிடையாது, டூப்ளிகேட் அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும்போது தான் மொத்த குடும்பத்துக்கும் இருக்குது ஆப்பு. ஸோ எனிவே இந்த சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக இந்த சீரியலுடைய கதைக்களம் எப்படி போயிட்டுருக்குது அண்ட் இந்த சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் கதாபாத்திரம் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.